ஆ. எப்பொருள் யார் யாருக்கு ஏற்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மனித நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு ஒரு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அதுல வந்து மனிதன் நாகரிகத்தை டெஸ்ட்ரக்டிவ் டயட் ஆஃப் சிவிலைசேஷன் அப்படின்னு, அதாவது மனித நாகரிகத்தவே அழிக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு ஒரு 9 வகையான உணவை தரம் பிரித்திருக்காரு. மூக்கஸ்லெஸ், இது வந்து mucusless diet healing system. அதாவது கபமற்ற, அஹ், கபம் குறைந்த கபம் குறைந்த உணவுகள். அது மட்டுமில்ல, கபம் குறைந்த உணவுகள், மனிதனுடைய அஹ், இயற்கை தன்மை, இயற்கை உணவுகள், நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு நிறைய அது தரம் பிரிக்கிறார். ஆக அவர் பிரித்த அந்த 9 உணவுக்குள்ளதான், 9 வகையான உணவுக்குள்ளதான் உலகமே வருது. பொதுவா பொதுவா ஒரு தலைப்புல பிரிச்சிடுறோம். பாலுன்னு சொன்னோம்னா எல்லாமே வந்துடுது, கொழுப்புன்னு சொன்னா எல்லாமே வந்துடுது, இறைச்சின்னு சொன்னா எல்லாமே வந்துடுது. இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நேற்று கூட பார்த்தேன், விவசாயம் செய்து கட்டுப்படி ஆகிறது இல்லை, இப்ப நாங்க பன்றி வளர்ப்புக்கு மாறிட்டோன்னு சரி, சில இடத்துல எல்லாம் விவசாயிகள் வேகமா பன்றி வளர்ப்புக்கு மாறிட்டாங்க. நேற்று பார்த்தேன், நிறைய காணொளி பார்த்தேன். எனக்கு 3 ஏக்கரா இருக்குது, நான் வந்து விவசாயம் பண்ண முடியல, நட்டமாகுது, பன்றி வளர்ப்பு எனக்கு லாபம் வருதுன்னு விவசாயி எதுக்கு மாறிட்டாங்க?
பன்றி வளர்ப்புக்கு.
மாறிட்டாங்க. எனக்கு நம்ப முடியல, என்னால நம்ப முடியல. விவசாயிகள் பன்றி வளர்ப்புக்கு மாறுறாங்கன்னா அது என்ன பண்புன்னு பாருங்க. விவசாயி எப்ப ஏற்பட்ட சிந்தனையாளன், கடைசியில் எங்க போயிட்டீங்க?
பணத்துக்கு பின்னாடி போயிட்டாங்க சார்.
ஆ, பணத்துக்கு பின்னாடி போயிட்டாங்க. இந்த காணொளி பார்க்குறேன், எனக்கு நட்டமாகுது, விவசாயம் பண்ண முடியல. ஆனால் வேறு என்ன காரணம்? அப்போ இயற்கைக்கு முரணா போயாச்சாங்க. அது ஒன்றுமே இன்னைக்கு செய்ய முடியாது. இப்போ வேகமாக பன்றி வளர்ப்பு தொழில் கேட்டால் பன்றி வந்து 200 ரூபாய்க்கு போகுதுங்கிறான் கிலோ. ஒரு 10 பன்றி இருந்தால் போதுங்கிறான். 10 பன்றி இருந்தாவே 6 மாசத்துல எல்லா பணமும் எடுத்துடலாம். பெரிய செலவே இல்லை. கருப்பு பண்ணி வச்சு நடத்துங்க, வெள்ளை பண்ணியை விட கருப்பு பண்ணி லாபம்னு பார்த்தேன். பன்றி வந்து அது ஒரு இறைச்சிக்காக கொல்லப்படுகிறது தான், வேற ஒன்றும் இல்லை. எல்லா சைவம் தான் சாப்பிடுது. தோட்டத்திலே வச்சுக்கிறான். தலை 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 கொடுத்து பழக்கிறான். ஆடு மாதிரியே சாப்பிட ஆரம்பிச்சிடுது. அது பழக்கப்படுத்தி விட்டுறான். புல் தட்டு கிட்டு ஆடு என்னென்ன சாப்பிடுமோ அத்தனையும் போடுறாங்க. இப்போ ஆட்டை விட இது லாபமாக தெரியுதுங்க. ஆட்டை விட இது லாபம். ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கடைசியில் நீ விலங்குகளை நீ வளர்க்கும் பொழுது நீ என்னவாயிட்டேன்னா விவசாயி இல்லது, நீ விவசாயியே இல்லை, அவ்வளவுதான். பயிர் தொழில் என்பது வேறு, இறைச்சிக்காக கொல்லப்படுகிற பன்றி தொழில் என்பது வேறு. அதுல இருந்து மாறியாச்சு. நீ நீ என்ன பண்ணுவாங்க பன்றி இப்போ இது கடைசியில் என்னாங்க, இப்போ ஆடு வளர்க்குற மாதிரி இதுவும் வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. கடைசியில் விவசாயமே இயற்கை சரியாக தான் கொண்டு போகுது. அவன் பணத்தை ஆசை உண்டு பண்ணி விட்டுறது, பொருளாசையை உண்டு பண்ணி அதில் திருப்பி விட்டு இப்போ எதுக்கு இவ்வளோ உரம் போடணும்? ஒருத்தர் என்ன, அதாவது ஒருத்தர் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து இவங்களும் காப்பி அடிச்சு பண்ணுறது, போட்டி போட்டு பண்ணுறது. விவசாயம் எதற்காக பண்ணுறது அப்படிங்கிறது போய் போட்டி போட்டு இதெல்லாம் இயற்கையினுடைய விளையாட்டுங்க. இதெல்லாம் இந்த பொருளை கொண்டு மாட்டு விட்டுரும், பொருளை கொண்டு மாட்டு விட்டுரும். அதை தான் சொல்றாரு இவரு. இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். நம்ம உணவை பற்றி பேசுறப்ப இந்த உற்பத்தி பண்றதே விவசாயிகள் தான் எல்லாத்தையுமே. இறைச்சி அவங்க தான் அது ஒரு எல்லாமே கால்நடை தொழில், கால்நடை தொழில், விவசாயம், வேளாண்மை எல்லாமே வேளாண் பெருமக்களை பண்ணிட்டு இருந்தது தான். பயிர் தொழில் மானாவாரி பண்ணது அவங்க தான், ஆடு மாடு மேய்ச்சது அவங்க தான், எல்லாமே அவங்க தான். கடைசியில் மனிதன் பண்ணக்கூடிய தொழில் தான். இருந்தாலும் நான் நேரடியாக நான் பூமி வச்சிருக்கேன், எனக்கு நட்டமாகுது, எனக்கு கட்டுப்படி ஆகலை, எனக்கு இது குறைந்த செலவு தான், நோய் நொடி வர்றதில்லை, என்னென்னமோ சொல்கிறேன். என்ன விலைக்கு போகுதுன்னு சொன்னால் எல்லா விலையும் சொல்கிறேன். நான் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து இயற்கை பண்ணுற வேலை தான் இது. நீ அவ்வளோதான். நீ என்னைக்கு பன்றி வரப்ப லாபம் வருதுன்னு சொல்லி நான் தொழில் பண்ணுறானோ அப்போ அவங்க சுத்தமாக முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சுத்தமாக முடிஞ்சுது. சரி, அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா பாலை பற்றி சொல்கிறார். பால், இப்போ பால் வந்து ஏதோ ஒரு வகையில் எல்லாரும் குடிச்சு பார்த்துட்றாங்க, குடிக்கிறாங்க, பழக்கப்படுறாங்க.
அப்புறம் காப்பி பானங்கள், பெரும்பாலும் பானங்கள் தான் எல்லாம் குடிக்கிறாங்க. காப்பி பானம் அதெல்லாம் குடிச்சு பழகியாச்சு. டீ பானம் அது குடிச்சு பழகியாச்சு. வரட்டி அந்த காலத்துல இருந்தா வரட்டி கொடுப்பாங்க. அந்த காலத்துல இல்லை வரட்டி. ஆனா இப்போ வரட்டிங்கிறது போய் பால் கலந்த டீ தான் வந்துருச்சு. அப்பெல்லாம் வரட்டி கொடுப்பாங்க சில காரணங்களுக்காக. உடம்பு சரியில்லைன்னா வரட்டி கொடுப்பாங்க. அது அந்த அப்ப உடம்பு வரட்டி கொடுப்பாங்க. கருப்பட்டி போட்ட டீ கொடுப்பாங்க. அப்புறம் சுக்கு போட்டு டீ
இந்த கிரீன் டீலாம் கிரீன் டீன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் சாப்பிடலாமா சாமி?
அதெல்லாம் பின்னாட வந்தது. இவன் கண்டுபிடிச்சது புதுசு புதுசா புதுசு புதுசாக வியாபாரிகள் கண்டுபிடிச்சது அதெல்லாம். வியாபாரிகள் அதற்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை, குடிக்கலாம். ஆனால் என்ன அந்த அது எப்படின்னா என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, அதைவே உணவா அருந்திரணும். ஏன்னா உங்களுக்கு ஆற்றலை எடுத்துக்கிறீங்க. நீங்க ஏற்கனவே ஆற்றலை எடுத்துக்கிறீங்க. உடம்பு வந்து ஆற்றலை எல்லாருக்கும் இயற்கை ஆற்றல் தான். கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா, கூட்டி கழித்து பார்த்தால் மனிதன் இயற்கை ஆற்றலை தான் வாழுகிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். வெளியே வந்து உங்களுக்கு சூரியன், வெளியே சூரியன் அடிச்சுக்கிட்டு இருக்குது, விளக்கு பிடிச்சிட்டு போற மாதிரி, வெளிச்சம் பத்தலைங்கிற மாதிரி தான். சூரிய வெளிச்சத்துல விளக்கு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கு. கேட்டா வெளிச்சம் பத்தலைங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பழக்கத்துல மாத்திட்டோம். 100 சூரியன் வந்தாலும் கூட கையில விளக்கு எடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி வந்தாச்சு. அந்த மாதிரி வந்தாச்சு. அந்த மாதிரி மனதுக்குள்ள போட்டு ஏத்தியாச்சு. அதாவது மனிதன் இயற்கை ஆற்றலை தான்.
கடுமை கடுமையான அடிமை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. காரணம் அது மட்டும் இல்லை, நம்ம இயற்கை ஆற்றல வாழல.
கடுமையான அடி.
நம்ம இயற்கை ஆற்றல் சுவாசத்தால தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாம் சுவாசம் இல்லாதது எதுவுமே கிடையாது. எல்லா உயிர் ஜீவராசியும் பூரா சுவாசத்தை தான் வாழுது. பூமியில இருக்க அத்தனையுமே சுவாசிக்குது.
மொத்தத்துக்கே சுவாசம் தான் போட்டிருக்கேன் சாமி.
மரத்திலிருந்து மரம் மரம் சுவாசிக்குது, புழு சுவாசிக்குது, பூச்சி சுவாசிக்குது, ஊர்வன சுவாசிக்குது, பரப்பனை சுவாசிக்குது, விலங்குகள் சுவாசிக்குது, மனிதன் சுவாசிக்கிறான், யோகி சுவாசிக்கிறான்.
ம்.
அப்ப எல்லாம் சுவாசத்தை தான் போயிட்டு இருக்குது. ரெண்டாவது எல்லாமே வெப்பத்தை உறிஞ்சுது.
கரெக்ட்.
எல்லாமே வெப்பத்தை உறிஞ்சி சக்தியை மாத்துது. வெப்பத்தை உறிஞ்சி சக்தியா மாத்துது. நம்ம உடம்பு வெப்பத்தை உரியும், சூரிய வெப்பத்தை நம்ம உடம்பு வெப்பத்தை உறிஞ்சிக்குதுங்கிறான். தாவரம் வெப்பத்தை உறிஞ்சிக்குது. எல்லாம் வெப்பத்தை உறிஞ்சிக்குது. எல்லாம் சக்தியை மாத்திக்கிட்டு தான் இருக்குது. இடையில இந்த தூண்டல், அத பசி நம்ம பேர் வச்சிருக்கிற அது ஒரு தூண்டல், அவ்வளவுதான். அதை மூணா பிரிக்கிறப்ப கொடுமையான விஷநீர். நம்ம வயிற்றுல சுரக்கிற எல்லாமே விஷநீர் தான்.
தாவரத்திலிருந்து வரக்கூடியதும் கூட விஷ நீர் தான். ஏன்னா எல்லாமே ரத்தத்தை வந்து தன்னுடைய பங்குக்கு எடுத்துட்டு தான் போகுது. தங்கிட்டு இருக்கிற அந்த சத்துக்களை ரத்தத்துல செலுத்திட்டு தான் போகுது. அதை போய் என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா? அவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, அது சத்துக்கள் அப்படிங்கிறான். விஷத்தையே சத்துன்னு தான் சொல்றான். அந்த சத்து அதிகமா போச்சுன்னா ஆபத்துங்கிறான். அது நியூட்ரல் பண்ண முடியாது. அந்த தண்ணீர் தான் நியூட்ரல் பண்ணுது. அதை கண்டுபிடிச்சவங்க சித்தர் ரொம்ப நுட்பமா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தண்ணீரை அருந்துன்னு யாரும் சொல்றது இல்லை. பழச்சாறு அருந்து, இளநீ அருந்து இப்படி சொல்றானே தவிர, தாகத்துக்கு ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தண்ணி, ஒரு தாகத்துக்கு ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர் தண்ணியை பிரிச்சு சாப்பிடு. அதாவது 30 ml 40 ml தொடர்ந்து சாப்பிடு. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 100 ml சாப்பிடு அப்படியாவது சொல்றான்னா எங்கேயுமே சொல்றது இல்லை. தண்ணி திறந்து வாய் திறந்து பேசுறது இல்லை. எல்லாரும் பழச்சாறு சாப்பிடு, நீர் சத்து குறைஞ்சி போருங்கிறான். ஏன் நீர் சத்து? அது நீர் சத்துக்கு நீரே நீர் சத்து குறைந்து போரும், நார்ச்சத்து வேணுங்கிறான். நார்ச்சத்துக்கும் தாக்கத்துக்கு நார்ச்சத்துங்கிறது வேற. நார்ச்சத்துங்கிறது அன்னப்பாதை தூய்மை செய்தும். நீர் சத்துனாவே நீரை குடின்னு சொல்றது இல்லை எவருமே. நீரை குடி இப்படி வேணா சொல்லுவானுங்க. அதாவது உணவை அ, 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 உணவை குடிய உணவை குடின்னு ஒன்று சொல்றாங்க. உணவை குடி, உணவை வந்து நல்லா மென்று தண்ணி மாதிரி ஆக்கி குடிக்கிறதா உணவை. அப்படி ஒரு கதை விடுறானுங்க. உணவை குடி, நீரை குடிச்சு உணவை குடிக்கிறதாம.
நீரை நீரை உண்ணு, உணவை குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ம்.
ஆ அது அது ஒரு புதுசா எவனோ கண்டுபிடிச்சு அடிக்கிறான். அது ஒண்ணு அப்படி ஒண்ணு ஓடிட்டு இருக்குது.
ம்.
அதுக்கு அப்படி ஒண்ணு.
சாமி, எனக்கு ஒரு டவுட் சாமி. இப்போ அ அ பச்சையா உருவாகுது இல்லையா?
ஆ
எல்லா காய்கறிகள்லாம் உருவாகுது இல்லையா?
ஆ
அந்த பச்சையா உருவாகக்கூடிய பொருள வந்து நம்ம வந்து உடம்புல வந்து காய்கறி ஏதாவது பச்சையா சாப்பிட்டா, நமக்கு வந்து சத்து கூடுமா? இல்லைன்னா வந்து அது எப்படி சாமி அது?
அது ஒண்ணு.
கூடுமா? கூடாதா அது?
அது என்ன பண்ணுன்னா, நேரடியான பதில் வந்து அது அன்னப்பாதை தூய்மை செய்யும். தன்னுடைய வேலையை ஒழுக்கமா செய்யும்.
அது வேக அது
அன்னப்பாதை தூய்மை செய்ய நம்பர் 1 அதுல முதல் தரமா இருக்கும்.
இல்ல, வேக வச்சது தான் அன்னப்பாதைய சுத்தம் செய்யும்னு சொன்னீங்க.
ரெண்டுமே சுத்தப்படுத்தும்.
வேக வைக்காத என்ன சாமி?
ரெண்டுமே சுத்தப்படுத்தும். அது விரைந்து சுத்தப்படுத்தும், இது கொஞ்சம் மெல்ல சுத்தப்படுத்தும், அவ்வளவுதான்.
ஓ! ஓ! ஓ!
பண்பு ஒண்ணுதான், பண்பு ஒண்ணுதான். கொஞ்சம் இது செரிமானத்துக்கு நேரமாகும். அதாவது பச்சை காய்கறி சாப்பிட்டோம்னா செரிமானத்துக்கு நேரமாகும். அது உடனே செரிச்சு உடனே வெளியே போகும். அது
வேக வச்சது.
காய்கறி என்பது தூய்மையின் சின்னம் தான். காய்கறி தூய்மையான காய்கறி என்றால் தூய்மையின் சின்னம். அது அன்னப்பாதை தூய்மை செய்யறதுல உலகத்துல முதல் தரமானது.
ம்.
ரெண்டாவது வந்து காய்கறிக்கு வந்து அந்த தீமை உண்டு பண்ற தன்மை கிடையாது.
ம்.
எந்த தீமைனா குடலை அடைக்கின்ற தீமை கிடையாது. குடலை அடைக்கின்ற தீமை கிடையாது. குடலை திறந்து விட்டு ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும். அது ஆரோக்கியத்தை திருப்பிடுறதுல காய்கறி தான். அது எளிமையா சொல்றது. நீ மற்றபடிக்கு அது பிரிச்சு பேச இவனுங்களை பிரிச்சு பேசி மாட்டிக்கிறானுங்க. அந்த சத்து இந்த சத்து அதெல்லாம் ஒரு அளவும் கிடையாது. உடம்பு தனக்கு தானே சத்தை தயாரித்துக் கொள்கிறது.
ம். ம். அப்ப வந்து தயாரித்துக் கொள்கிறதுன்னு சொல்றோம். இப்போ உடம்புல வந்து சத்து குறைபாடு இருக்குன்னு சொல்றாங்கல்ல சாமி. அது வந்து இந்த அழுக்கு சேர்த்ததுனால வர்றதுதான் இல்லையா?
அதுக்கு அந்த சத்து குறைபாடுங்கிறதே, சத்து குறைபாடுன்னு சொன்னாவே அது அடிப்படையே தப்பு. அது.
ம்.
இப்ப சிறுசுலேருந்து சாப்பிட்டுத்தான் இருக்கிற,
ஓ! ம்.
எதை சொல்ற நீ?
ஆ.
சத்து சிறுசுலேருந்து சாப்பிட்டுத்தான் இருக்கிற.
ம். ம். சத்தானது சாப்பிடாம ஏதேதோ சாப்பிடுறாங்க. வேக வச்சு அத பண்ணி, இத பண்ணி இயற்கைக்கு முரணானத சாப்பிடுறாங்க இல்லையா?
சத்தானதுன்னு சொல்லி எதை சொல்ற நீ?
அப்புறம் ஆ. ஓ! அது கூட வந்து தப்புதான். அதாவது இயற்கையிலிருந்து வர்றது ஒண்ணு தான் சத்து ஆக்சுவலா.
ஆமா, சத்துன்னு எதை சொல்ற?
மீதி வந்து ம்.
மாவு கொழுப்பு புரதத்தை சொல்றியா? எதை சொல்ற?
காய்கறிய சொல்றாங்களா சாமி? சிலர் வந்து காய்கறின்னு சொல்றாங்க.
எதையுமே சொல்றது இல்ல. எதையுமே சொல்றது இல்ல.
பழங்கள் பழங்கள் சொல்றாங்க. ஆ.
சத்துன்னு சொல்லிட்டு எதை சொல்லுகிறாய்?
ம்.
ஆற்றல், சத்துன்னா ஆற்றல் தான். ஆற்றல் குறைபாடுங்கிற, சத்து குறைபாடுன்னு ஆற்றல் குறைபாடு.
ஆ. ம். அத சாப்பிட்டாலுமே போதை தான் போல இருக்கு.
ஆற்றல், சத்துன்னா ஆற்றல் தான். சத்துன்னா வேற எதுவும் சொல்றாங்க.
ம்.
சத்துன்னா ஆற்றல், சக்தி, ஆற்றல்.
ம். சக்தி. ம்.
இவன் தப்பு தப்பா வெள்ளைக்காரன் வந்து, வெள்ளைக்காரன் விபச்சாரி தானே,
ம். ம்.
ஊதாரி தான் அவன். அவனுக்கு அறிவே இல்லை, இன்னும் தேடிட்டு இருக்கிறான். ஆற்றல், ஆற்றல் பற்றாக்குறைங்கிறான்.
ம்.
அப்ப எதை சொல்லுகிறாய் நீ? மாவு அப்படி பார்த்தீங்கன்னா மாவு தான் உயர்ந்ததுன்னு இதுவரைக்கும் நிரூபிக்கலையே. மாவு தான் உயர்ந்தது அப்படின்னு இதுவரைக்கும் எந்த எந்த விஞ்ஞானி நிரூபிக்கலையே. மாவு தான் உயர்ந்ததுன்னு எந்த விஞ்ஞானி நிரூபிக்கலையே. ஏன் நிரூபிக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
கொழுப்பு தான் உயர்ந்தது ஏன் ஏன் நிரூபிக்கல? கொழுப்பு தான் உயர்ந்தது என்று ஏன் நிரூபிக்கல? மாவு தான் உயர்ந்தது என்று ஏன் நிரூபிக்கல? அப்ப நிரூபிக்காத ஒன்றை சத்துன்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
அங்கதான் அந்த ஆ நமக்கு மூளைக்கு வேலை கொடுக்கறது இல்லை.
எல்லாமே மிஸ்கைட் பண்ணியே கொண்டு போறாங்க.
நம்ம அதாவது இங்கதான் நாம் சொல்லணும். அப்படின்னா யார் வரைக்கும் சத்தே கண்டுபிடிக்கல, இது வரைக்கும் மனிதன் சத்தவே சாப்பிடலையா?
ம்.
யாரை சொல்றீங்க? ஏழைகளை சொல்றியா?
அப்ப ஏன் சாப்பிட்ட உடனே அசதி வருது?
ஏழைகளை சொல்றியா? பணம் ரெண்டு நீ உன்னுடைய பார்வையில ஏழைன்னு ஒருத்தர் இருக்கிறான், பணக்காரன் ஒருத்தர் இருக்கிறான், நடுத்தரவாதின்னு ஒண்ணு இருக்கிறான்.
ம்.
உன்னுடைய பார்வையில, உன்னுடைய பார்வையில வெள்ளைக்காரனுடைய பார்வையில ஏழைகள்னு ஒருத்தர் இருக்கிற மாதிரி நீ சொல்ற, பணக்காரன் ஒரு இருக்கிற மாதிரி நீ சொல்ற, நடுத்தரவாதின்னு சொல்ற. அப்ப ஏன் உங்களுக்கு ஏழைக்கு ஏன் நோய் வருது, பணக்காரனுக்கு ஏன் நோய் வருது, நடுத்தரவாதிக்கு ஏன் நோய் வருது, அது மிதமிஞ்சிய பணக்காரனுக்கு ஏன் நோய் வருது?
இல்ல சத்துன்னு இல்ல சத்துன்னு சொல்லி சாப்பிடுறது சாப்பிட்ட உடனே டயர்ட் ஆகுது. உடம்பு டயர்ட் ஆகுது.
ஆ
அப்ப அதே சத்து இல்லைன்னு அர்த்தம். ஆ.
ஆ
சும்மா பட்னியா இருந்தா கூட தண்ணிய குடிச்சிட்டு இருந்தா கூட பட்னியா இருக்க தண்ணிய குடிச்சிட்டு இருந்தா கூட எனர்ஜியா வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம்.
சரி, சத்து சத்துன்னு சொல்ற, சத்து சத்துன்னு சொல்ற அந்த மருத்துவன், சத்து சத்துன்னு சொல்ல, சத்து சத்துன்னு சொல்ற சத்து சத்தை பத்தி பேசுகின்ற அந்த மருத்துவன் அல்ல சத்தை பத்தி பேசுகின்ற அந்த மனிதனுக்கு ஏன் நோய் வருது?
ஆனா சாப்பிட்ட
நீ சத்து குறைபாடு சாப்பிடுறியா?
இல்ல நோய் வந்து லேட்டா தான் வருது. ஆனா சாப்பிட்ட உடனே டயர்டு வருது.
அதுதான்.
சாப்பிட்ட உடனே டயர்ட் ஆயிருது. ஏன் டயர்ட் ஆகுது?
அது என்ன பண்ணுது தெரியுமா?
சத்து தானே ஏன் டயர்ட் ஆகுது?
சரியான கேள்விதான். முதல்ல ஆக்சிஜனை நிறுத்திடுது, ஆக்சிஜனவே நிறுத்துது.
ஆ.
விஷம் விஷம் சாப்பிட்ட உடனே நேரடியாக நேரடியாக விஷம் சாப்பிட்டா ஆக்சிஜன் நிறுத்திடும். இப்ப விஷம் ஏன் மனிதனை கொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அது ஆக்சிஜன் செல்களை அழிச்சிடும். ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, ஆக்சிஜன் பரிமாற்றத்தை நிறுத்தி அவனை கொலை செய்யுது. அதான் உச்சக்கட்ட, அதான் உச்சக்கட்டம்.
இமிடியேட்டாவே ஆரம்பிச்சிருது. சாப்பிட்ட உடனே ஆரம்பிச்சிருது.
ஆ ஆ அதான் விஷம்
சாப்பிட்ட உடனே. சாப்பிடறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருக்கு. சாப்பிட்ட உடனே வந்து ஏதோ பசி ஆறுன மாரி இருக்குது. ஆனா வந்து போட்டு அமுக்கிருதே. 1 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு அமுக்கிருதே. ஆ.
ஆக்சிஜன் அது என்ன ஆனது தெரியுங்களா? ஆக்சிஜன் பற்றாக்குறை தான். அப்ப ஆக்சிஜனை போக்கடிக்குதுன்னு அர்த்தம். அதே பழச்சாறு சாப்பிட்டு பாருங்க, சுறுசுறுப்பா இருக்கும். தண்ணீரை குடிச்சு பாருங்க. இப்ப தண்ணீர் நான் குடிச்சிட்டு தான் இருக்கேன். தண்ணீர் தண்ணீர் காலையில் இப்ப இன்னும் குடிக்க இங்க பாருங்க. அந்த குடிக்கிறப்ப தெரியுது, அப்படியே ஏகமா ஜில்லுன்னு போய் அப்படியே அமைதி கொடுக்குது.
அப்ப இந்த பழச்சாறு, காய்கறி ஜூஸ் டைரக்ட்டா சாப்பிட சொல்றாங்களே, அதெல்லாம் சாப்பிடலாமா?
அது வந்து 2வது கட்டமா வச்சுக்கலாம். நீருக்கு 2வது கட்டமா வச்சுக்கலாம்.
2வது கட்டமா வச்சுக்கலாம். ஆ.
முதல் கட்டம் தண்ணீர் தான்.
அதான்
முதல் கட்டம் தண்ணீர் தான்.
அதாவது கடுமையான நோயாளிகளா இருக்கவங்க வந்து இத ரெஃபர் பண்ணாங்கன்னா யூஸ் பண்ணிக்கிடலாம் கொஞ்ச காலத்துக்கு.
ம்.
நோயாளியா இல்லாம இருக்கவங்க வந்து டைரக்ட்டா தண்ணி மட்டுமே யூஸ் பண்ணிட்டே வாழ்ந்துரலாம்.
ஆமாமா. தண்ணீர் தான் சிறந்தது.
ஆ.
அது தண்ணீர் தான் சிறந்ததுன்னு, தண்ணீர் தான் நீங்க அருந்தணும். தண்ணி தான் அடிக்கடி அருந்தணும்.
ம்.
நான் உடம்ப பயன்படுத்துறான் இல்லையா? உடம்ப பயன்படுத்துறனால தண்ணீரை அவன் அருந்தணும்.
ம்.
உடம்பை உடம்பை பயன்படுத்தினால் அவன் தண்ணீரை அருந்தோன்னு சொல்றதே இல்லையே. உடம்பை பயன்படுத்துவதனால் அவன் தண்ணீரை அருந்த வேண்டும். தண்ணீரை நீரா மருந்தா அருந்தி, அப்புறம் தான் நீங்க உணவு பழக்கத்துக்கே போகணும். மத்ததெல்லாம் உணவு பழக்கம்னே வச்சுக்கலாம்.
பழக்கம். ம்.
ம்.
பழக்கம் வச்சுக்கணும்.
அது உணவு பழக்கம்.
ம்.
நம்ம நாட்டுல வந்து சைவ உணவு பழக்கம்னு சொல்லலாம். அப்புறம் அதை விட்டு அசைவ உணவு பழக்கம். இந்த 2 பழக்கத்தை தான் மனிதன் வர்றான். வேற எது?
இந்த உணவு பழக்கத்தையே மாத்துறது நல்லது. கட்டாயம் மாத்தணும்.
ஆ.
உணவுன்றதே மாத்தணும். இங்க தான் வந்து கை வைக்கணும்.
அதுதான். அதாவது வெங்கடேசன் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, நீண்ட நாள் பழக்கத்தில் தான் நீர் உணவு பழக்கம் வரும்னு எழுதுறாரு. நீண்ட நாள் பழக்கம் அப்படிங்கிறாரு. இல்ல மறந்துரும்.
ஆமா சாமி, ஆமா சாமி. ம். அது உண்மதான். அப்ப டக்கு டக்குன்னு மறந்துருது. ஆ.
ம்.
மறுபடியும் அதுல போறோம், மறுபடியும் திரும்ப உள்ள வந்துரும். மறுபடியும் போறோம், உள்ள வந்துரும். அப்படியே அப்படியே பிராக்டிஸ் பண்ணிக்கணும்.
ஆ. அதுதான்.
உண்மைய ஒத்துக்கிறணும்.
அதாவது நீங்க நீங்க அது நீங்க அது பாருங்க, உடம்பு ஓடிக்கிட்டே இருக்கும்.
அதான் உண்ம.
தண்ணி குடிக்கிறது விட்டுப்போட்டு டீயை குடிச்சிட்டு இருப்பான். நம்ம நல்லாவே தெரியும். தண்ணி குடிக்கிறது விட்டுப்போட்டு டீ குடிக்கிறது.
அப்ப ஐயோ! தெரியாம சாப்பிட்டோமே, இது கடலை மிட்டாய் சாப்பிட்டோமே, அது சாப்பிட்டோமே, டீய குடிச்சிட்டோமே அப்படின்னு அடுத்தாப்புல வந்து நினைக்க தோணுது.
ம். அது அப்புறம் தான் வரும்.
அப்படியே மாத்த வேண்டியது. அடுத்தாப்புல வருது. அப்படியே பழக்கம், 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 பழக்கம். அதுவும் இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்றதுனால தான் அது வந்து வருது.
ஆ. அந்த அந்த அதுதான் அந்த.
கிளாஸ் அட்டெண்ட் பண்றதுனால தான் இந்த எண்ணம் தோணுது. ம்.
ஏன்னா அவன் என்ன சொல்றாருன்னா, அடிமேல் அடி இந்த தண்ணீர் குடிப்பு, தண்ணீர் தான் அடிப்படை.
இதெல்லாம்.
சுவாசம் எப்படி அடிப்படையோ, சுவாசம் எப்படி அடிப்படையோ, தண்ணீர் வந்து சுத்தத்தின் அடிப்படை. தண்ணீர் வந்து சுத்தத்தின் அடிப்படை. விலங்குகளுக்கு தூய்மையெல்லாம் கிடையாதுங்க.
ஆமா.
விலங்குகளுக்கு அகத்தூய்மை, புறத்தூய்மை. அது புறத்தூய்மை பண்ணிக்குமே தவிர அகத்தூய்மை அது கிடையாது. ரெண்டாவது பண்ணவும்
அது இயற்கை.
இயற்கையா வந்துருது.
அது இயற்கை தான். நம்மளும் இயற்கையாவே கொண்டு வரணும். இப்ப அதுக்கு காரணம் வந்து நம்ம ஆறாத அறிவு இருக்கிறதுனால, அதுல வந்து போய்க்கிட்டே ருசியும் ஆறாத அறிவு முதல்ல வந்து கம்ப்ளீட்டா அப்படியே ஞாபகப்படுத்தி, ஞாபகப்படுத்தி இந்த குருகுல கல்வியில வந்து இருந்து அதுலருந்து வெளிய வரணும்.
ஆ அப்படி அப்படி தொடர்ந்து வள்ளுவர் திருவள்ளுவர் அதான் சொல்லுவாரு. தொடர்ந்து பயிற்சி பண்ணு, தொடர்ந்து முயற்சி பண்ணு, படிச்சின்னா அதன்படி நட, படித்தால் அதன்படி நட. என்ன படிக்கிறாயோ, என்ன கற்றுக்கொண்டாயோ அதை செயல்படுத்துங்கிறாரு. இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த மதிப்பெண் கல்வி முறை படிக்கிறவங்க அத்தனை பேருமே அதன் மாதிரி நடக்கிறதே இல்லை. காரணம், அந்த மாதிரி இந்த இந்த தவறான கல்வி முறை போயாச்சு. நீ அவ்வளோதான், பைத்தியம் தான் பிடிக்கும். வருஷத்துக்கு 13 லட்சம் பேர், 14 லட்சம் பேர் எழுதுறாங்க, தேர்வு எழுதுறாங்க. அத்தனையும் என்ன பண்றாங்க? அவங்க வந்து அறிவை பயன்படுத்துறதே கிடையாது. இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நோயற்ற வாழ்வுனா என்ன, உணவுனா என்ன, உயிர்னா என்ன, நோயற்ற வாழ்வு ஏன் வாழணும், இயற்கையை முதல்ல இயற்கைனா என்ன, இயற்கையிலிருந்து மனிதன் வந்திருக்கிறானா அல்ல செயற்கையா வந்தானா, அந்த சிந்தனையே வரமாட்டேங்குது. காரணம் அந்த செய்முறை கல்வி இல்லாத செய்முறை செஞ்சா தான் கண்டுபிடிக்க முடியும்.
இதே ஒரு நல்ல கொஸ்டின், இயற்கையிலிருந்து வந்தானா, செயற்கையா வந்தானா அப்படிங்கிறதே வந்து பகுத்து ஆராய்ஞ்சு பார்க்க முக்கியமா இருக்குது.
ஆ.
இந்த இயற்கையாவே நம்ம உருவாகியிருக்கோமா?
ஆ அதுவே அதுவே குழந்தைக்கு சொல்லி தர்றோம். அதுவே வந்து நம்ம சிந்திக்கணும். நம்ம 13 வயசு வரும்பொழுது மனிதன் இயற்கையிலிருந்து வந்தானா, செயற்கையிலிருந்து வந்தானா, எங்கிருந்து வந்தாங்கிற பேச்சே கேட்கறது இல்லை யாருமே.
இந்த பரிணாம வளர்ச்சியே வந்து இயற்கையா, செயற்கையான்றத வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும் போல தெரியுதே.
ம். அது இயற்கை தான். அது இயற்கை. அதனால தான் டார்வின் வந்து எடுத்ததே இயற்கைன்னு ஒரு டார்வினுடைய கொள்கை இயற்கை தான்.
ம். ம்.
இயற்கை தான் படைக்குதுன்னா ஏன் படைக்குதுன்னு கேட்க முடியாது. ஏன் குருவி படைச்சதுன்னு கேட்பீங்களா?
ம். ம். கேட்க தெரியும் நமக்கு.
குருவியினுடைய செயல்பாடைத்தான் சொல்ல முடியுமே தவிர, குருவியினுடைய செயல்பாடைத்தான் சொல்ல முடியும். குருவின வகையே 10ல குருவின வகையே 10,000 வகை இருக்குதுங்க. குருவியிலே 10,000 வகை இருக்குது.
ம். புரியல. வாங்க. அப்பா! ஆ. ம்.
நம்ம நாட்டிலே 1000 2000 வகை இருக்கு.
அது
நம்ம நாட்டிலே 2000 வகை குருவி இருக்குது.
ஓ! இப்ப நதி மூலம், ரிஷி மூலம் அறிய முடியாதுன்னு சொல்றது கரெக்ட் தான் போல இருக்கு.
இத்தச்சோடு குருவி இருக்குதுங்க.
அந்த அளவுக்கு.
பெருவரல் அளவு குருவி இருக்குது. பெருவரல் அளவுக்கு.
ஆமா. ஆமாமாமா. வீட்டுக்கிட்ட சுத்தும். நெறைய சுத்தும் நம்ம வீட்டுக்கிட்ட. ம்.
அந்த அந்த பல வகை சொல்றேன். பெருவர அது அந்த பல வகையான குருவிகள் இனமே அழிஞ்சு போச்சு. தேன் மட்டுமே சாப்பிடுற பறவைலாம் இருக்கு. தேன் மட்டுமே சாப்பிடும்.
விசித்திரமான பண்பா இருக்கும். விசித்திர பண்பா இருக்கும். விசித்திர அந்த அந்த பறவையினுடைய வேகத்தை பார்த்து, அந்த சிட்டுக்குருவினுடைய வேகத்தை பார்த்து பல கருவிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ட்ரோன் பல கருவிகளை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த முகத்தை மட்டும் அந்த அந்த அழகு, அந்த மூக்கு மூக்கு மட்டுமே அசைக்காம உடம்பு அத்தனை அசைக்கும். ஆச்சரியமா இருக்கும்.
அழகா இருக்கும்.
அந்த அந்த அது அந்த அந்த செயல்பாடு வந்து நம்ப முடியாது இருக்கும். நம்ப முடியாத செயல்பாடா இருக்கும். அப்படியே நின்றுருக்கும். இது மட்டும் மூக்கு மட்டும் அப்படியே நேரா நின்றுருக்கும். கீழ இருக்கிற மொத்த உடம்பு ஆடும்.
ஆ.
எப்படி இது?
ஆ. ம்.
யார் அதை கட்டுப்படுத்துறாங்க? எப்படி அதை நேரா நிறுத்திக்குது? நம்ப முடியாது. அதுதான் நம்ப முடியாதுங்க. நம்ப முடியாத கற்பனைங்கிறாங்க. அத்தனை அத்தனை அந்த அத்தனைய பார்த்து மரபணுவுல பதிவுங்க. அந்த மூளை மூளை அதை பார்த்தீங்கன்னா ஒரு கடுகளவு மூளை தான் இருக்கும். அது பெரிய மூளையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கடுகளவு மூளை தான் இருக்கு. நமக்கு தான் பெருசு. உலகத்திலேயே மூளை பெருசா இருக்கிறது மனிதன் மட்டும்தான்.
மூளைய யூஸ் பண்ணாம இருக்கிறது மனுஷன் மட்டும் தான்.
ஆ மலைய இதனுடைய பயன்பாடு எல்லையற்றது.
ஆ.
அதிகமான மூளை இருக்குது. உருவத்துல பெரிதா இருக்கிறதுனாலே மூளை பெருசா இருக்குன்னு அர்த்தம் இல்ல. நம்ம மனிதருக்கு மட்டும்தான் அது பூரா மூளையா இருக்கு. பூரா மூளை.
ம்.
மற்றெல்லாம் சிறு சிறுதா இவ்வளவுதான் இருக்கும்.
ம்.
சிந்தியும் அந்த அதான் மூளையினுடைய பயன்பாடு எல்லையற்றது. இது எழுதியிருப்பாரு திருவள்ளுவர், இந்த வெங்கடேசன் எழுதியிருப்பாரு. இயற்கை நமக்கு மூளை என்ன வித்தை, அதாவது இயற்கை தான் அழிந்தாலும் தன் சந்ததி அழியக்கூடாது என்பதற்காகவே மூளை என்னும் வித்தை கொடுத்திருக்கிறது. மூளைங்கிறது ஒரு வித்துன்னு எழுதுறாரு.
வித்து.
வித்து.
ஆ. ம்.
வித்துன்னா என்ன? பயன்படுத்த பயன்படுத்த அப்படியே பரிணமிச்சுட்டே போகும். ஒரு விதை எப்படி அப்படியே பெருக்கிட்டே போகும். 10 விதை இருந்தா போதும் உலகத்துக்கே கொடுக்கலாம். உற்பத்தி பண்ணி உற்பத்தி. அப்ப மூளையினுடைய பயன்பாடு எல்லையற்றது. எந்த சூழலையும் சமாளித்து வாழ வேண்டும் என்பதற்காக மூளை என்னும் வித்தை கொடுத்திருக்கிறது. இதன் உபயோகம் எல்லையற்றது. மீண்டும் 6 மணிக்கு பேசுவோம். சரிங்களா? நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.